Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் 21வது அதிகாரம் 15வது வசனம். உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, நான் இவங்கள்ட்டெல்லாம் எப்படி பேசிக்கிடுவேன்? இவங்களை ஏன்னா சிலவங்க சொல்லுவாங்க, இவங்களெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்றீங்க, ஒரு வேலை விஷயத்துக்கு எப்படி பேசணும், கஷ்டப்படுறீங்களா? ஹல்லேலூயா. வேதனைப்படுறீங்களா? இல்லை சில காரியங்களை முக்கியமானவர்கள் வரும்போது சிலவங்க இதை பேசும்போது சொல்லுவாங்களே, அந்த நேரம் மட்டும் அவங்களுக்கு பதட்டம் ஆயிடுவாங்க, பேசிக்கிட மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு நல்லா பேசுவாங்க, ஆனா முக்கியமா பேச வேண்டிய இடத்துல பேச வராது. அப்படி சூழ்நிலை இருக்கும். ஆண்டவர் வார்த்தை கொடுக்குறாரு பாருங்க, 15ஆம் வசனம், உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்த்து பேசும் எதிர்த்து நிற்கும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு தருவேன். நாம் இந்த செய்தி பார்த்து கேட்கிற உங்களுக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, உங்க தொழிலுக்கு விரோதமாக, நீங்க என்னெல்லாம் செய்றீங்களோ அதுக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமா கொஸ்டின் கேட்கறாங்கல்ல, அவசியம் தேவையில்லாத குருட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இது தவறுன்னு, ஆனா அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எப்படி ஞானமா பதில் சொல்லணும்னு சொல்லுவாங்களே, ஒரு வார்த்தை சொன்னாலும் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு தடவை இது பட்டாலே தெரிஞ்சிடும். அதே மாதிரி அவங்க ஒரு தடவை சொன்னாலும் கரெக்டா பேசுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்களே, அவரு அந்த மனுஷன் வந்தா, அந்த மனுஷன் வந்தா ஒரு வார்த்தை சொன்னா கரெக்டா இருக்கு பிரதர் அப்படி சொல்லுவாங்களே. அதே மாதிரி நீங்க சொன்னா கரெக்டா இருக்கு. எப்படி உங்களுக்கு வார்த்தை கரெக்டா பேசுறாங்களே, இவ்வளவு ஞானம் இவங்களுக்கு, இயேசு பையன் சொல்லுவாங்க, இவ்வளவு ஞானம் இவங்களுக்கு எங்க இருந்து வந்ததுன்னு. அவன் ஆண்டவர் பிள்ளைகளாக உங்களை எல்லாம் சொல்லுவாங்க, இவ்வளவு அறிவும் ஞானமும் எங்க இருந்து வந்து, இவ்வளவு பெரிய படிப்பா சுத்தி எல்லாம் ரொம்ப எஜுகேட்டட், இவ்வளவு படிச்சிருக்காங்க, இவங்க மத்தியில இவ்வளவு சாதாரண ஒரு மனுஷனுக்கு இந்த ஞானம் அறிவு எப்படி வந்துன்னு சிந்திப்பாங்க. ஹல்லேலூயா. அந்த அளவு ஆண்டவர் உங்களை அதிசயமா நடத்துவார். தேவ பிள்ளைகளை கவலைப்படாதீங்க, அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சுங்க. உங்களை விரோதிக்கிறவர்கள் எப்படி உங்களை தேவையில்லாத காரியத்தை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க உங்கள்ட்ட வந்து ஏதாச்சும் காரியத்தை ஒரு வார்த்தையை போட்டு எப்படியாச்சும் மாட்டி விடலாம்னு நினைப்பாங்க. ஏதோ ஒரு காரியத்துல அவங்களுக்கு விரோதமா என்ன செய்யுங்க? அதுல வார்த்தை என்ன சொல்றது? உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாதபடி. உங்களுக்கு விரோதமா யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்களாம் எதிர்த்து பேசக்கூடாதபடி ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிறாரு. உங்களை அவங்களுக்கு விரோதமா பேச வைக்கிறாரு. ஹல்லேலூயா. எதிர் பேசும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் தாராராம். அப்படிப்பட்ட ஞானத்தை தான் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். தேவ பிள்ளைகளை, இந்த நாட்கள்ல நம்ம விரோதமா எவ்வளோ பேசுவாங்க, ஆனா அவங்களுக்கு நம்ம ஒரு வார்த்தை சொன்னாலும் அப்படி அந்த வார்த்தையில அவங்க அதுக்கு மேல பேசவே முடியாது. ஏன்னா அப்படி ஜட்ஜ்மெண்ட் ஒரு நீதிபதி பேசுற மாதிரி கரெக்டா பேச ஆண்டவரா உங்களை உதவி செய்வாரு. நான் எப்படி பேச போறேன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. ஆண்டவர் பேச வேண்டிய இடத்துல உங்களை கரெக்டா பேச வைப்பாரு. நானா பேசுறேன், இது நானா பேசுறேன், இல்ல இது என் பையனா பேசுனா, என் பொண்ணா பேசுனா, என் குடும்பத்தாரா இதை பேசுனாங்க, கரெக்டா பேசுவாங்க. அதுக்குள்ள ஞானத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, உங்க தொழில் எல்லா காரியத்துக்கும் விரோதமா எழும்புறவங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு? எதிர்த்து அவங்க நம்மளுக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதபடி பேசாத ஒரு ஞானம். இவங்களை இப்படி குறை, இப்படி கை நீட்டி பேச, இப்படி சொல்லுவாங்களே, கை நீட்டி இந்த ஆளு தான் இந்த மனுஷன் அப்படி சொல்லக்கூடாதபடி ஆண்டவர் ஞானத்தை தாரு. அவ்வளவு கிளியரா நம்மளை பேச வைக்கிறாரு. அது தேவன் கொடுக்கிற ஞானம். அந்த ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. அதனால நீங்க எந்த சூழ்நிலையும் மனுஷனுக்கு முன்பாக, அவங்க அதிகாரி முன்பாக வெட்கப்படுத்த விட மாட்டாரு. எவ்வளோ போராட்டங்கள் இந்த இத்தனை வருஷங்கள் வந்திருந்தாலும் அதெல்லாம் மாற்றி ஒரு புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செஞ்சு உங்களை புதுவிதமாக நடத்தி உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறாரு. அதனால எதை குறிச்சும் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கிடுவோமா, பேசிக்கிடுவோமா, இது நடக்குமா, இல்லை விசுவாச குறைவா, அதெல்லாம் நடக்காது, அது நம்மளை கொண்டு முடியாது, இதெல்லாம் நான்லாம் இந்த வார்த்தையை பேசிக்கிட மாட்டேன், எனக்கு அதுக்குள்ள அறிவு இல்லை, ஞானம் இல்லை, புத்தி இல்லை, நான் படிச்சுக்கிட மாட்டேன், எனக்கு ஞாபகத்தையே வராது. நமக்குள்ள மூளை தான் எல்லாத்துக்கும் இருக்கு பிரதர் சிஸ்டர், எல்லாத்துக்கும் ஒரே மூளை தான். ஆனா அதை எப்படி யூஸ் பண்றாங்க கடவுள்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாருங்க, ஞாபக சக்திகளை தாருங்க, புத்தியை தாருங்க, அறிவை தாங்க, ஞானத்தை தாங்க. எப்படி என்ன மைண்ட்ல மெமரி பவர் குறைவா இருக்க, மெமரி பவரை தாங்க. எதை பேசணும் எதை பேசக்கூடாது கற்றுக் கொடுங்க. எங்க அம்மாட்ட என்ன பேசணும், என் மனைவிட்ட என்ன பேசணும், என் புருஷன்ட்ட என்ன பேசணும், என் மாமியார்ட்ட என்ன பேசணும், என் மாமனார்ட்ட என்ன பேசணும், என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி பேசணும், என்ன கற்றுக் கொடுங்க ஆண்டவரேன்னு சொன்னா ஞானத்தை கொடுப்பாரு. அது இல்லாம உங்க விரோதியா வராங்க பாத்தீங்களா, உங்களுக்கு விரோதமே உங்களை சதிக்கணும், உங்களை வேதனைப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு அவங்க ஒரு வார்த்தை பேசக்கூடாதபடி ஆண்டவர் ஞானத்தை தந்து அவங்கள உங்களை விட்டு அப்புறப்படுத்தி போடுவாரு. ஹல்லேலூயா. உங்க ஆசீர்வாத தடையெல்லாம் உடைத்து தகர்த்தெறிஞ்சு அப்படியே மாற்றி போடுவார். பிள்ளை, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஜெபம் பண்ணுமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்த்து பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவரே இந்த அன்பு பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்களே தகப்பனே. நீர் எங்களை தந்த இந்த வாக்கு தத்தத்தை கொடா கொடி ஸ்தோத்திரப்பா. இந்த செய்தியை பார்த்து கேட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே இந்த வாக்கு தத்தத்தை நீ 100க்கு 100 நிறைவேற்றுவீர், நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர் என்று நம்புகிறோம் தகப்பனே. நீர் அப்படியே செய்து இந்த பிள்ளைகளை விடுவிப்பீராக. இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.